Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 61 V 5908 Bolero pickup extra long 1.3 T மேல்கட்டு வண்டி. வண்டி ஓல்டு கேபினு. வண்டி 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி 6 மாதமும் இன்சூரன்ஸ் 8 மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்தால் நீங்கள் வண்டியை பார்க்கலாம், ரெக்கார்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வண்டி பார்த்துக்கலாம். வண்டிக்கு டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது பாருங்கள். ஒரு 70-80% இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost இருந்தால் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஆர்சியில் இருக்கிற சேஸ் நம்பர் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி நம்ம கிளியராக ரெக்கார்டெல்லாம் வாங்கி கொடுத்துருவோம். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியே எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. தொட்டி பாருங்கள், தொட்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பொலிரோ பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட்டு வந்து 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கூடிய ரேட்டு தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால், உங்கள் ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 7 to 7.5 வரைக்குமே பைனான்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட நீங்கள் வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் கேபினும் லெவலும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். இதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 75,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் 21 மாடல் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டரும் குறைவான கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். அரியலூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இப்போ சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். எஃப்சி 6 மாதம், இன்சூரன்ஸ் 8 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்கள் வண்டியை விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் பண்ணிக்கிறோம். வண்டியோட ரேட்டு 8,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 7 to 7.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு வீடியோ நேரில் செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.